அனைவருக்கும் வணக்கம். su_venkatesan அவர்களின் காவல் கோட்டம், அத்தியாயம் 12. வைகையோடு கொட்டக்குடி ஆறு கலக்குமிடத்தில்தான் தொட்டி கொடுப்பு விழா வழக்கமாக நடைபெறும். மாசி அல்லது பங்குனி பௌர்ணமியில் திண்டுக்கல்லில். மாசியில் என்றால் இங்கு அடுத்த மாதம். 4 திசைகளிலிருந்தும் கொல்லவாறுகளின் மொத்த மாட்டு மந்தைகளும் அன்று இரவில் அங்கு வந்து சேரும். கன்னிவாடி பாளையத்துக்கு தெற்கில் இருப்பவர்கள்தான் இங்கு வருவார்கள். வடக்கில் உள்ளவர்களுக்கு திண்டுக்கல். கொல்லவாறுகளின் ஒவ்வொரு வீட்டிலும் 500க்கு குறையாத மாடுகள் இருந்தன. ஒவ்வொரு வீடும் 4-5 தலைமுறையினர். 100 பேரோடு 10-20 கூரை வீடுகளில் மாட்டுத் தொட்டி அருகே குடியிருந்தது. தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு இந்த 250 ஆண்டுகளில் கொல்லவாறு என்ற பெயர் வடுகர்களுக்குள் மட்டுமே புழங்கியது. தமிழர்கள் அவர்களை தொட்டியர் என்றும் கம்பளி மரியாதைக்குரியவர்கள் என்பதால் கம்பளத்தார் என்றும் சொல்லி பழகிவிட்டனர். இந்த ஆண்டு பௌர்ணமி அன்று முன் எப்போதையும் விட பெருங்கூட்டம் இருந்தது. இரு நதிகளின் கரைகளெங்கும் பெருந்திரளாக மாட்டு மந்தைகள் தனித்தனியே நின்றிருந்தன. கண்ணுக்கெட்டிய தூரமெல்லாம் மாடுகளாகவே தெரிந்தன. இடையிடையே மனிதர்கள். கல் அடுப்புகளில் பொங்கல் பானைகள் பொங்கிக் கொண்டிருந்தன. கன்னிவாடிக்கு தெற்கிலுள்ள 11 பாளையத்தில் உள்ள மாடுகளும் வந்திருந்தன. 10க்கு மேற்பட்ட மந்தைகள் எல்லா பாளையத்திலும் உண்டு. 150க்கு மேல் மந்தைகள் இங்கு நிறைந்திருந்தன. கன்றுகள் அடங்காமல் வால் தூக்கி துள்ளிக்கொண்டு குறுக்கு மறுக்காக ஓடின. சிறுவர் துருத்தி துருத்தி மந்தைக்குள் மடக்கினர். வீட்டு தேவைக்கு மேல் இவர்கள் பால் பீச்சுவதில்லை. தாய்ப்பால் முழுக்க கன்றுக்குத்தான். கோடையில் ஒடுங்கி ஓடுகிற ஆற்று நீரின் ஓரமெல்லாம் எப்போதும் மாடுகள் நெறி நெறியாய் நின்று நீர் குடித்துக் கொண்டிருந்தன. அந்த வெளியெங்கும் அவற்றின் கழுத்து மணியோசையே நிறைந்திருந்தது. புலி ஆவுக்களை குளிப்பாட்டி கொண்டிருந்தனர். பொங்கல் பானைகளுக்கு புறமே கோட்டை அடுப்புகளின் மேல் சோறும் குழம்பும் கொதித்து கொண்டிருந்தன. கன்னி பெண்களை தவிர எல்லோரும் தங்கள் மந்தையோடு வந்து குழுமியிருந்தனர். பொங்கல் முடிந்த இடங்களில் பூஜை ஆரம்பமாயிற்று. விரித்த கம்பளியின் மேல் புளியாவு சர்வலங்காரங்களுடன் வந்து நின்றது. பொங்கலும் பழங்களும் அதற்கு படைக்கப்பட்டன. உரிமைக்காரன் வீட்டின் சரித்திரத்தை உரிமையை இழுத்தவாறு பாடினான். பூஜை முடிந்ததும் பந்தி தொடங்கியது. தையல் இலைகளில் பரிமாறினர். யாரும் பந்தியில் போய் அமரலாம். சில்லவாறு வல்லக்கவாறு குளங்கள் மட்டுமே கம்பளத்தாரில் அங்கு இருந்தன. கோம்பைபாளையத்து ஒக்கலிகர் மந்தைகளும் வந்திருந்தன. அவர்களது தேவராவுக்கு கம்பளி மரியாதை இல்லை. பெருமைப்பாடல் உட்பட மற்ற சடங்குகள். இதேதான் வடகரை பாளையத்தினர் மட்டும் பழுஜ காப்பு குலத்தினர் என்பதால் அவர்களது கோட்டையில் உள்ள பசுக்கள் மட்டும் வந்திருந்தன.
அரவ நாட்டுக்கு வந்த பிறகுதான் அவர்கள் கம்பளத்தாரோடு சேர்ந்து இந்த விழாவில் கலந்து கொள்ளும் பழக்கம் ஏற்பட்டது. அவர்களுக்கு பொலியாவோ தேவராவோ இல்லை. ஏதோ ஒரு பசுவை பிடித்து பூஜை வைத்தார்கள். உரிமைக்காரன் குல வரலாற்றை பாடிக்கொண்டிருந்தான். விடிய முன்பே ஒவ்வொரு மந்தையாக தன் மேய்ச்சல் நிலத்துக்கும் மலைக்கும் திரும்பிக் கொண்டு இருந்தது. நாய்கள் முன்னே ஓட ஒரு குதிரை பின்தொடர்ந்து சென்றது. அதன் மேல் ஒரு சிறுவன் இருந்தான். அம்மணமலை தாண்டி மாடக்குளம் நோக்கி அவை ஓடின. சற்று நேரம் கழித்து 3 பசுக்களோடு அந்த குதிரை நாய்கள் சூழ திரும்பி வந்தது. அமணமலை ஆலமரத்தடிக்கு வந்ததும் குதிரையின் கடிவாளத்தை இழுத்து பிடித்து நிறுத்தி மாடுகளுக்காக ஒரு குரல் கொடுத்தான். அவையும் நின்றன. ஆலமரத்தடியில் இருந்த தாதனூர்காரர்கள் இந்த காட்சியை வியப்போடு பார்த்து கொண்டிருந்தனர். அந்த பையனுக்கு 13 வயதுதான் இருக்கும். அவன் வாளை உருவிக்கொண்டு சொன்னான், இப்ப இந்த மாட்டை பிடிச்சு பாரு. அதற்குள் கருப்பு கோவில் பக்கமிருந்து 7-8 பேர் ஓடி வந்தனர். அதில் செட்டி கழுவன் பெரியாம்பளையின் காதில் மெதுவாக சொன்னான், எங்க கொத்துதான் ராத்திரி திருவிழாவில இருந்து பிடிச்சிட்டு வந்தது. மாடக்குளம் அருணாச்சலம் பிள்ளைகிட்ட 6 கோட்டை கேப்பைக்கு மாத்தினான். ஊர் பெரியாம்பளை குதிரைக்காரனிடம் சொன்னார், எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. விலைக்கு வாங்கினவனை இப்ப கூட்டிட்டு வரட்டுமா? ஆலமரத்தடியில் 20 பேருக்கு மேலிருந்தனர். எவரும் எதுவும் பேச முடியாமல் அவனையே பார்த்து கொண்டனர். சட்டென்று செட்டி கொழுவனை அறிந்த பெரியாமலை, ஏண்டா ஊர்மானத்தை வாங்குற? நாங்க மச்சம் எதுவும் விட்டுட்டு வரல, இந்த நாய்கை தான் எப்படியோ கண்டுபிடிச்சு வந்துருச்சு. பெரியாம்பளை அந்த பையனை பார்த்து சொன்னார், இனி இப்படி நடக்காது, இப்ப நீ போ, இனி தொட்டா கை இருக்காது என்றவன் குதிரையை சுண்டி கிளம்பினான். பெரியாம்பளையின் குரல் அவனை தொடர்ந்தது. தம்பி, நீ யாரப்பா? நிற்காமலே திரும்பியவன் சொல்லிவிட்டு போனான். வேங்கட கிருஷ்ணன், தேவதானப்பட்டி. அன்றிரவு தேவதானப்பட்டியை அடைந்து தொட்டியில் மாடுகளை விட்டுவிட்டு வேங்கடகிருஷ்ணன் சாப்பிடப் போகும்போதுதான் தகவல் அறிந்தான். அவன் பாளையத்து குதிரைகள் எல்லாம் சண்டைக்கு கிளம்பி போய்விட்டன. இந்த பாளையத்தில் போருக்கு போகும் தகுதியில் இருக்கும் குதிரைகள் 400 தான் தேரும். கன்னிவாடியில் பாளையங்கள் ஒன்று கூடி நாளைதான் கிளம்புவார்கள். நீ காலையில் போய் இந்த குதிரையை அங்கே கொடுத்துவிட்டு வந்து பிறகு இந்த மாடுகளை மலைக்கு பத்தி கொண்டு போ என்று அவன் தாத்தா சொன்னார். காணத்தை தின்ன வைத்து குதிரையை ஓய்வில் விட்டான். அதிகாலையில் எழுந்து அவன் திண்டுக்கல் பெரும்பாதையில் வடக்கே கன்னிவாடியை நோக்கி குதிரையை விரட்டினான். பின்னிரவிலேயே அங்கிருந்து படை சத்தியமங்கலத்துக்கு கிளம்பி போய் இருந்தது.
சற்று கண் அயர்ந்து பிறகு ஊர் திரும்பலாம் என நினைத்து குதிரையை கட்டிவிட்டு மரநிழலில் படுத்தான். குதிரைகளின் குளம்பொலியும் கனைப்பும் கேட்டு விழித்து பார்த்தான். போடி குதிரைகள் வந்து நின்றன. 1000க்கும் மேலிருக்கும். பின்னாலேயே தேவாரம் குதிரைகளும் வந்தன. போடியில் பாதி அளவு இருக்கும். அந்த பாளையம் ஆரம்பித்து 20 வருஷம்தான் ஆயிற்று என்று கேள்விப்பட்டிருந்தான். அதற்குள் இவ்வளவு குதிரைகளை எப்படி சேர்த்தார்கள்? தண்ணீர் குடித்து சிறிது நேரம் ஓய்வில் நின்ற பின் அந்த குதிரைகள் மேற்கே கிளம்பின. அவனும் அவர்களோடு சேர்ந்து கொண்டான். மாலையில் அவர்கள் ஈரோடை கோட்டைக்கு தெற்கே 10 கல் தொலைவில் தாவளம் அடித்து தங்கியிருந்த தம் படையினரை கண்டனர். விஜயநகர அரசன் வேங்கடன் மாண்ட பிறகு பெனுகொண்டாவில் வாரிசு உரிமை சண்டை நடந்தது. விஜயநகரத்தின் தலைநகரே அப்போது ராயவேலூருக்கு மாறி இருந்தது. பெனுகொண்டா உள்ளிட்ட வடபகுதி தொடர்ந்து முகமதியர் தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்ததால் இந்த மாற்றம். அரசன் வேங்கடனுக்கு வெகு நாளாக குழந்தை இல்லை. ராணி ஒருத்தி தந்திரம் செய்தாள். கர்ப்பமுற்றிருந்த பெண் ஒருத்தியிடம் பேசி அவளை சம்மதத்தோடு தன் அந்த புறத்திலேயே தங்க வைத்தாள். தானும் பல மாதங்களாக வெளியே போகவில்லை. பிறகு ராணிக்கு ஆண் குழந்தை பிறந்ததாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அரண்மனை வளாகத்தில் யாவரும் அறிந்த ரகசியமாகத்தான் அது இருந்தது. மரண தருவாயில் அரசன் தன் தம்பியை பட்டத்துக்குரியவனாக்கி விட்டான். முடிசூடும் முன் பிரச்சனை உருவாயிற்று. ராணியின் தமையன் ஜக்கராயன் தலைமையில் ஒரு அணியும், புதிய மன்னனுக்கு ஆதரவாக தளவாய் எச்சம நாயக்கனின் கீழ் எதிரணியும் மோதிக்கொண்டன. ஜக்கராயனுக்கு மதுரையும் செஞ்சியும் ஆதரவளித்தன. எச்சமனுக்கு தஞ்சாவூர் மதுரையின் ஆதரவு இருந்ததாலேயே ஜக்கராயன் அதிக நாள் தாக்குப்பிடிக்க முடிந்தது. ஆனால் 4 ஆண்டுகளுக்கு முன் 1616இல் வல்லத்தில் நடந்த போரில் எச்சம நாயக்கனோடு தஞ்சை அரசன் ரகுநாத நாயக்கன் சேர்ந்து கொண்டு மதுரையையும் செஞ்சியையும் முறியடித்தான். மதுரை அரசு உருவான பின் நேரிட்ட முதல் தோல்வி. அரசன் முத்து வீரப்பன் மதுரையிலும் அவன் தம்பி திருமலை நாயக்கன் திருச்சியிலும் இருந்து பரிபாலனம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அந்த தோல்விக்கு பிறகு தலைநகர் வட எல்லையில் இருப்பதே நல்லது என கருதியதால் திருச்சி தலைநகரமாயிற்று. விஜயநகர அரசு இப்படியான சிக்கலில் ஈடுபட்ட போது மைசூர் அரசன் ராஜ உடையார் விஜயநகரிலிருந்து விடுபட்ட சுதந்திர நாடாக மைசூரை அறிவித்து விட்டான். மதுரை அரசின் மேற்குப்புற கோட்டைகளை கைப்பற்றுவதற்காக ஒரு படையை அனுப்பினான். மைசூர் தளபதி முகிலன் மலை தாண்டியதும் குறிப்பாக எந்த கோட்டையையும் முற்றுகையிடாமல் மதுரை பாதையில் வந்து கொண்டிருந்தான். 30,000க்கு மேல் காலாள் வீரர்கள் இருந்ததால் நிதானமாகவே அவர்கள் முன்னேறி வந்தனர். குதிரைகளும் 10,000க்கும் மேல் இருந்தன.
மைசூர் படைகள் மலையிறங்கும் முன்னே சத்தியமங்கலம் கோட்டையிலிருந்து திருச்சிக்கும் மதுரைக்கும் தகவல் பறந்தது. கன்னிவாடி பாளையக்காரர் ரங்கண்ண நாயக்கர் தான் திண்டுக்கல் பாளையங்களின் தலைவர் என்பதால் செய்தி கேட்டதும் அவர் உடனடியாக அருகிலுள்ள பாளைய குதிரை வீரர்களை மட்டும் வர சொல்லிவிட்டார். அரசர் உத்தரவு பெறுவதற்கு மேலும் தாமதமாகும் என்பதால் அவரே முடிவெடுத்து மைசூர் படைகளை விரட்ட கிளம்பிவிட்டார். அவருக்கு வயது 33. திண்டுக்கல் கோட்டை கன்னிவாடியின் பொறுப்பு என்பதால் எப்போதும் அங்குதான் இருப்பார். 15 வயதான மகன் சென்னகதிரியை கன்னிவாடி குதிரை அணிகளுக்கு தலைவராக்கினார். அம்மாவும் மகனும் சேர்ந்து கன்னிவாடி பாளையத்தை நிர்வகித்தனர். முகிலன் சத்தியமங்கலம் தாண்டி 20 கல் வந்து அரசூருக்கு அருகே தாவளம் அடித்திருக்கும் தகவல் வந்தது. ரங்கண்ண நாயக்கரும் விருபாட்சி திருமலை சின்னப்ப நாயக்கரும் நாளை இரவில் தாக்குதலை தொடங்கிவிடுவது என்று தீர்மானித்திருந்தனர். பௌர்ணமி முடிந்து 2 நாளாகியிருந்தது சாதகமாயிற்று. முன்னிரவில் தாக்குதலை தொடங்கும் போது தங்களோடு இணையாமல் அவரவர் திசையிலிருந்து அவர் மோத வேண்டும் என்று தாராபுரம் பாளையக்காரன் கொண்டம நாயக்கனுக்கும் மலையடிவார கோட்டைகளில் இருக்கும் மதுரை நிலைப்படைகளுக்கும் தகவல் போயிற்று. மறுநாள் இரவில் கவுண்டன்பாடிக்கும் ஈரோடை கோட்டைக்கும் இடையே தண்டி இறங்கியிருந்தான் முகிலன். திண்டுக்கல் பாளையங்களின் குதிரைகள் அன்று மதியத்துக்கு முன்பே ஈரோடை கோட்டைக்குள் நுழைந்து ஓய்வில் இருந்தன. கோட்டைக்குள் மதுரையின் 600 குதிரைகளும் 2000 வீரர்களும் இருந்தனர். அந்தியானதும் முகிலனை சுற்றிலும் மதுரை படியணைகள் நெருங்கி வளைத்திருந்தன. தெற்கிலிருந்து தாராபுரமும் தென்மேற்கே பவானி கரையிலிருந்து தண்டநாயக்கன் கோட்டைப்படைகளும் வந்து சேர்ந்து முகிலனுக்கு ஆறுகள் அப்பால் நின்றிருந்தன. மதுரையின் நிலைப்படையினரான எர்ர கொல்லவாறுகள் மேற்கில் சத்தியமங்கலம் கோட்டையிலிருந்தும் வடக்கே அந்தியூர் கோட்டையிலிருந்தும் வடகிழக்கே சங்ககிரி கோட்டையிலிருந்தும் வந்து முகிலனை வளைத்து உத்தரவுக்காக காத்து நின்றனர். இரண்டாம் சாமம் தொடங்கும் வேளையில் 4 திசைகளிலிருந்தும் மோதுமாறு உத்தரவிடப்பட்டது. தெளிவான போர் திட்டங்களுடன் திண்டுக்கல் குதிரையிலிருந்து 3 அணிகள் பிரிந்து இரவானவுடன் ஈரோடையிலிருந்து வெளியேறி சுற்றி போய் மற்ற திசைகளில் காத்திருந்த மதுரை அணிகளின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டன. முதலில் முகிலனுக்கு பின்புறமாக மேற்கிலிருந்து மட்டும் தாக்குதல் தொடங்கியது. நடுவில் காலாள் வீரர்களை நிறுத்தி சுற்றிலும் குதிரை அணிகளை கவசமாக நிறுத்தியிருந்தான். மேற்கில் சண்டை உக்கிரமடைய தொடங்கவும் கிழக்கிலிருந்து வந்த குதிரைகள் மைசூர் படையின் முன்வசத்தில் மோதத் தொடங்கின. மேற்கே சண்டையிட்ட மதுரை அணிகள் களத்திலிருந்து 2 கல் தூரம் பின்வாங்கி காத்திருந்தன. அவ்வளவு தூரம் அவர்களை விரட்டி போனால் மொத்த படையிலிருந்தும் துண்டிக்கப்படும் அபாயம் இருந்ததால் மைசூரின் மேற்கு அணிகள் வெறுமனே நின்றிருந்தன. பிறகு தெற்கிலிருந்து தாக்குதல் வந்தது.
கிழக்கே மதுரை பின்வாங்கியது. பிறகு வடக்கிலிருந்து குதிரைகள் இறங்கியதும் தெற்கு அணி பின்வாங்கியது. அறியாத நிலத்தில் அந்த இரவில் வந்து சிக்கிக் கொண்டதை உணர்ந்த முகிலன் இழப்புகளை குறைக்க எண்ணி போரிட்டு கொண்டே வந்த வழியில் விரைந்து பின்வாங்குமாறு ஆணையிட்டான். இப்போது காலாள் வீரர்களை பாதுகாப்பது அவனுக்கும் பெரும் சுமையாயிற்று. குதிரைகள் மட்டும் என்றால் சண்டையை கைவிட்டுவிட்டு ஓடிப்போய் இரவோடு இரவாக மலையேறி இருக்கலாம். பல களங்களில் அனுபவப்பட்டிருந்ததால் காலாள் வீரர்களை ஓடாமல் விரைந்து நடக்குமாறு சொன்னான். மதுரை அணிகள் இதே பாணியில் விட்டுவிட்டு தாக்குதலை தொடர்ந்தனர். முடிந்த அளவு குதிரைகளை சேதமில்லாமல் கைப்பற்றுவதிலேயே கவனமாக இருக்கும்படி ரங்கண்ண நாயக்கர் சொல்லியிருந்தார். நடக்க முடியாமல் காயம்பட்டவர்களை கைவிட்டுவிட்டு மைசூர் படை தன் போக்கில் தப்பி போய் கொண்டிருந்தது. மேற்கிலிருந்த மதுரை வீரர்கள் இப்போது வடக்கிலிருந்த தமது அணியோடு சேர்ந்து கொண்டனர். மூன்றாம் சாமம் முடிவதற்குள் மூன்று புறம் இருந்தும் மாற்றி மாற்றி 5 முறை தாக்குதல்கள் தொடர்ந்தன. பிறகு வடக்கிலிருந்த மதுரை குறிகள் விரைந்து முன்னேறி சென்றன. சத்தியமங்கலம் ஆற்றின் மேற்கு கரையில் காத்திருக்கும் பொருட்டு. விடிய தொடங்கியதும் முப்புறம் இருந்தும் ஏக காலத்தில் மதுரை தாக்கியது. முன்பு போல் பின்வாங்கி காத்திருக்காமல் தொடர்ந்து உக்கிரமாக தாக்கினர். மைசூர் வீரர்கள் அணிவரிசை குலைந்து சிதறினர். இப்போது திருப்பி சண்டையிட முயலாமல் வழிகெடுத்த திசையெல்லாம் தாறுமாறாக ஓடத் தொடங்கினர். ரங்கண்ண நாயக்கர் குதிரைகளை கைப்பற்றுவதிலேயே குறியாக இருந்தார். ஓடி தவித்த மைசூர் வீரர்கள் பரிதாபமாக வெட்டுப்பட்டு விழுந்தனர். அவர்களை காப்பாற்ற இயலாத மைசூர் குதிரைகள் சத்தியமங்கலத்தை நோக்கி தலைதெறிக்க ஓடின. மதுரை குதிரைகள் விரட்டிச் சென்றன. பின்னே ஓடிக்கொண்டிருந்த மைசூர் காலாள் வீரர்களை எண்ணிக்கையில் நாலில் ஒரு பங்கே இருந்த மதுரை காலாட்படையினர் விரட்டி விரட்டி கொன்றனர். தனித்து தப்பித்து ஓடியவர்களை விரட்டாமல் கும்பலாக ஓடியவர்களே தொடர்ந்து தாக்கினர். சத்தியமங்கலம் ஆற்றில் பாதி மணலாகவும் பாதியில் முழங்கால் தண்ணீரும் ஓடியது. மைசூர் குதிரைகள் ஆற்றில் இறங்கி கரையேறும் முன் மேற்கே கரை மேலிருந்த மதுரை குதிரை வீரர்கள் ஏறவிடாமல் மறித்தடித்தனர். அப்போதும் மைசூர் குதிரைகள் சண்டையிட்டு அவர்களை தாண்டி செல்லவே முயன்றன. நீரில் பாறைகளில் குளம்படிகளுக்கு பிடிமானம் இல்லாமலும் கூட்டத்தோடு மோதி நெறிந்து விழுந்தும் பெரும் குழப்பத்தை குதிரைகள் உண்டாக்கிவிட்டு இருந்தன. விழுந்தவை வீரர்களை உதறிவிட்டு தனித்து ஓடின. பின்னே விரட்டி வந்த மதுரை குதிரைகள் அதற்குள் கிழக்கிலிருந்து தாக்கின. ஆற்றின் மணப்பரப்பு வழியே இரு திசைகளிலும் மைசூர் குதிரைகள் தப்பி ஓடின. பவானியை நோக்கி ஆற்று ஒழுக்குக்கு எதிர் திசையில் தேவதானப்பட்டி குதிரைகள் பல அவர்களை விரட்டி சென்றன. வீரர்களை வெட்டி எறிந்துவிட்டு குதிரைகளை கரை மீது பத்தி விட்டனர். வெகு தூரம் விரட்டி போனபின் இனிமேலும் தொடர வேண்டாம் என்று முடிவெடுத்து சென்னக்கதிரி கொம்பை ஊதச் சொன்னான். நிற்கும் ஆனை ஒலியை கேட்டதும் மதுரை குதிரைகள் நின்றுவிட்டன.
ஒரே ஒரு குதிரை மட்டும் மஞ்சள் தலைப்பாகை அணிந்த வீரனுடன் வேகம் குறையாமல் விரட்டி போய் கொண்டிருந்தது. அதை கண்ட தேவதான பட்டிக்காரர்கள் கத்தியபடி தொடர்ந்து போய் அவனை மடக்கி கொண்டு வந்தார்கள். வரும்போதே அவனுக்கு 2 அடி போட்டார்கள். அருகே நெருங்கியதும் தான் கதிரி கவனித்தான். சின்ன பையன் தானே இந்த படையில் இளைஞனாக இருப்பேன் என்று கருதியிருந்த கதிரிக்கு தன்னை விட 2-3 வயது இளையவனை கண்டதும் ஆச்சரியம். அவன் வாளெல்லாம் உடலெல்லாம் குதிரையின் மீதெல்லாம் ரத்தம். அவனுக்கும் காயம் பட்டிருக்கலாம். சளைக்காமல் முன்னேறி அவன் அடித்திருக்க வேண்டும். சின்ன பயலை எல்லாம் சண்டைக்கு கூட்டி வந்தது யார் என்று கதிரி கோபமாக கேட்டான். இவர் யாரும் கூட்டிட்டு வரல, குதிரையை கொடுக்க வந்தான். எதுக்கு கொம்பு ஊதுனாங்கன்னு அவனுக்கு தெரியாது, இன்னும் பயிற்சிக்கு போகல என்று தேவதா வனப்பட்டிக்காரர்கள் சொன்னார்கள். உன் பெயர் என்ன என்றான் கதிரி. பூனேரி வேங்கடகிருஷ்ணன். அவன் ஊர்க்காரர்களை பார்த்து கதிரி சொன்னான், இவன் இனிமே என்னோடவே கன்னிவாடியில் இருக்கட்டும். மைசூர்காரர்களில் பாதிக்கு மேற்பட்டவர்கள் பலியாகி இருந்தனர். 6000க்கு மேல் குதிரைகள் சிக்கியிருந்தன. ஊர் திரும்பிய மதுரை வீரர்களை திருச்சியிலிருந்து கரூரில் வந்து காத்திருந்த அரசர் முத்துவீரப்பனும் திருமலை நாயக்கனும் சந்தித்தார்கள். சுயமாகவே முயற்சித்து வெற்றி பெற்று வந்த ரங்கண்ண நாயக்கரை பாராட்டி அன்று நடந்த விழாவில் அரசர் அவருக்கு சின்ன மைசூரான் என்ற பட்டத்தையும் விருபாசி பாளையக்காரர் திருமலை குப்பள சின்னப்ப நாயக்கருக்கு பாதை காவலன் பட்டத்தையும் வழங்கினார். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.